ஒரு சில சீக்ரெட்ஸ் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம லைஃபே மாறிடும் அப்படின்னா என்ன மாதிரியான சீக்ரெட்ஸான விஷயங்கள் வந்து நம்ம கத்து வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும்?
துடுப்பில்லாத படகு மாதிரி தண்ணி எந்த திசையெல்லாம் போதோ, அலை எந்த இடத்துலாம் ஓடுதோ அந்த இடத்துல போய் அடித்து கடைசியில் கவுந்துரும். அப்போ நம்மளுக்கு ஆசை இருக்குது, அந்த ஆசைக்கான முயற்சியும் இருக்குது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் ஓய்வெடுக்கும் காலம் எப்பொழுது வரும் அப்படின்னா, என் ஓடுகின்ற கால்கள் எப்பொழுது அடங்கும் அப்படின்னா, என்னோட குறிக்கோள் அடைந்த பிறகு.
லைஃபே மாறிடும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொன்னீங்க. குறிப்பா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்ல பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை டைரக்டா சந்திக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கு, உடல் ரீதியான கோளாறு பிரச்சனைகள் இருக்கு, இல்ல பெண்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் நிச்சயமா அதற்கான சொல்யூஷன் மேடம் கிட்ட இருக்கு. நீங்க தாராளமா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்க லைஃப்ல மாறுறத கண்கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து மேடம் வந்து மாற்றம் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்கூட நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம மேடமை சந்திச்சு இன்னைக்கான டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க மேம். அதனால இந்த கொஸ்டின் உங்களுக்கு என்னன்னா, ஒரு சில சீக்ரெட்ஸ் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம லைஃபே மாறிடும் அப்படின்னா என்ன மாதிரியான சீக்ரெட்ஸான விஷயங்கள் வந்து நம்ம கத்து வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும் மேம்?
அம்மா, இதில் பெருசாக சீக்ரெட் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா, நிறைய பேர் செய்யாத விஷயம், செய்ய மறந்த விஷயம், செய்ய தவறிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து பாருங்கம்மா, நான் சக்ஸஸ் ஆகணும், பெரிய லெவலில் ஷைன் ஆகணும், நிறைய வசதி வாய்ப்போடு இருக்கணும், எல்லாரையும் விட நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், எனக்கு எதுக்குமே பஞ்சம் இருக்கக்கூடாது, எதுக்குமே குறை இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் இல்லாதவங்க யாருமே இல்லை. மனுஷங்களா பிறந்த அத்துணை பேருக்கும் இத்தனை விதமான எண்ணங்களும் ஆசைகளும் இருக்க தான் செய்து. இதில் எந்த விதமான தப்பும் இல்லை, தவறும் இல்லை. ஆனால் அந்த ஆசை மட்டும் வச்சுட்டு அதுக்கான முயற்சியே செய்யலை அப்படின்னா எப்படின்னாமா, துடுப்பில்லாத படகு மாதிரி தண்ணி எந்த திசையெல்லாம் போதோ, அலை எந்த இடத்துலாம் ஓடுதோ அந்த இடத்துல போய் அடித்து கடைசியில் கவுந்துரும். அப்போ நம்மளுக்கு ஆசை இருக்குது, அந்த ஆசைக்கான முயற்சியும் இருக்குது அப்படின்னா தான் அந்த ஆசை நிறைவேறும். ஆசை இருக்குது, நேரம் எனக்கு சரியில்லை, சந்தர்ப்பம் சரியில்லை, நாளும் நட்சத்திரமும் கோளும் சரியில்லை, ஆனால் முயற்சி ஆசையை நிறைவேற்றணும்னு பன்மடங்கு முயற்சி போடுறேன். அப்போ அந்த முயற்சிக்கான ஒரு பலன் அப்படின்றது இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், 4 மாசம் கழிச்சு நடக்கலாம், 4 வருஷம் கழிச்சு நடக்கலாம். ஆனா உன்னோட ஆசை நியாயமானது, உன்னோட முயற்சி முழு முயற்சி நீங்க போடுறீங்க அப்படின்னா அது நடந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இது ஒண்ணு பார்த்துக்கோங்க. நான் வந்து வெறும் ஆசை மட்டும் வைக்கிறேன், முயற்சி வைக்கலையா, அது தப்பா போயிடும். அப்ப நீங்க ஆசையோட கூட பெரும் முயற்சி அப்படின்னு வச்சீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் படி நீங்க வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரத்துக்கு. சரிங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க லேசினஸ் இருக்கும். அதாவது சோம்பேறித்தனம். கடகடன்னு ஒரு கியூரியாசிட்டியில இன்னைக்கு எல்லாமே செய்வாங்க, நாளைக்கு அப்படியே அப்படியே தேமேன்னு இருப்பாங்க. அந்த தொய்வு அப்படின்றது உண்டு. அந்த தொய்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் இருக்கும், மனதளவுலையும் இருக்கும். அது வந்து பாருங்க எல்லா விதத்துலையும் உண்டு தான். இப்போ ஒரு இறைநிலையில இறை வழிபாட்டுல இருக்காங்க, ஒரு ஆன்மீகத்துல இருக்காங்க, ஆன்மீகத்திலையும் தொய்வு அப்படின்றது சாத்தியம்தான், சாதாரணம் தான். அந்த தொய்வு நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை, சில நாட்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை, சில பேருக்கு ஏன் பல பேருக்கு பல மாதங்கள் அந்த தொய்வு நிலை, அந்த ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது இருக்கு. அந்த தொய்வு நிலையை பல மாதங்கள் தங்க விடாம ஏதோ ஒரு நாள் 2 நாள் இருக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி நீங்க ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம நினைக்கிறத சாதிச்சிட முடியும். இதுக்கு தான் பொதுவாக பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் ஓய்வெடுக்கும் காலம் எப்பொழுது வரும் அப்படின்னா, என் ஓடுகின்ற கால்கள் எப்பொழுது அடங்கும் அப்படின்னா, என்னோட குறிக்கோள் அடைந்த பிறகு, நான் எடுத்துக்கொண்ட சபதத்தை முடித்த பிறகு, நான் சேர வேண்டிய இடத்தை சேர்ந்த பிறகு என் ஓடும் கால்கள் ஓய்வெடுக்கும் அப்படின்னு ஒரு முயல் சொல்லுச்சான். அந்த கதையா இப்ப நீங்க என்ன என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அது ஆவற வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஓய்வு அப்படின்றது இருக்கக்கூடாது. இது நீங்க மனசுல ரொம்ப ஸ்திரமா வச்சுக்கினீங்க அப்படின்னா நீங்க முன்னேறத, நீங்க பெரிய ஆளாகிறத, நீங்க அதிர்ஷ்டசாலியா இருக்கிறத, நீங்க ஒரு பெரிய பொசிஷன்ல, அதாவது ஒரு கோபுரத்துல கலசமா இருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணுமா. அட் the same time எந்த ஒரு விஷயம் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி தான் பண்ணணும். பல விதத்தில் பல sketch, plan A, plan B, plan C, plan D, இந்த மாதிரி 4 பிளான் போட்டுக்கோங்க. ஒரு பிளான் ஏ போடுறீங்க, பிளான் ஏ ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஐயோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வேண்டாம், இது மொத்தமே வேண்டாம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழிச்சிடு அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. பிளான் பி போகணும். பிளான் பி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பிளான் சி போகணும். பிளான் சியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ 3 பிளான் ஃபெயிலியர் ஆகுது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு தப்பு செய்கிறீங்க, ஏதோ ஒன்றுத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணல, திருப்பி யோசிங்க. யோசித்து பிளான் டி கரெக்டாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பக்காவாக சக்ஸஸ் ஆகும். இதுக்கு தான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த அர்ஜுனனை போல இருக்கணுமா. அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் நம்ம இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் சொல்றேன். அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, துரோணாச்சாரியார் ஒரு முறை சொல்லியிருப்பார். ஒரு மரத்துல இருக்க நிறைய விஷயங்களை ஆளாளுக்கு ஒரு ஒரு இடத்துல குறி வச்சு என்னென்ன தெரியுதுன்னு சொல்லுங்க, அம்பு எய்தணும் என்னென்ன தெரியுதுன்னு சொல்லுங்க அப்படின்னு பாடம் கற்றுக் கொடுக்கும்போது அர்ஜுனனை வந்து பார்த்தீங்கன்னா வாண்டட்லி அனுப்பிச்சிடுவார். அதாவது வேணும்ட்டே அனுப்புவார். ஏன்னா கௌரவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அர்ஜுனனுக்கு தான் அதிக முன்னுரிமை நீங்க கொடுக்குறீங்க, எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் துரோணாச்சாரியர் கிட்ட சொல்லுவான். அப்ப துரோணாச்சாரியர் சொல்லுவாரு, அர்ஜுனனுக்கு நான் முன்னுரிமை கொடுக்கறதுக்கான காரணம் அர்ஜுனன் அவனோட வித்தையின் மேல் அவன் வச்சுட்டு இருக்க அதீத கவனம், அதீதமா அவன் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கான், அந்த அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்கு, இதை உங்களுக்கு நிரூபிக்கும் விதமாவே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுப்பாரு. கிளாஸ் எடுக்கும்போது அர்ஜுனன் அனுப்பிச்சுடுவார். அர்ஜுனன் அனுப்பிச்சு போய் தண்ணி கொண்டு வா அப்படின்னு. அர்ஜுனன் சொல்லுவான், பாடத்தை முடிச்சுட்டு போறேன்னா இல்லை அப்படின் போது அவன் போயிடுவான். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா குருவனோட பேச்சை, குருனோட கட்டளையே மீறவே மாட்டான். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா நில்லுன்னா நிப்பான், கிருஷ்ண பரமாத்மா சிரிச்சா சிரிப்பான், கிருஷ்ண பரமாத்மா அங்க பருந்துன்னா ஆமா கிருஷ்ணா பருந்துன்னுவான். அதே பறவையை காமிச்சு இது காக்கான்னா ஆமா கிருஷ்ணா காக்கான்னுவான். அதே பறவையை பச்சு இது கொக்கு அப்படின்னா ஆமா கிருஷ்ணா கொக்கு அப்படிம்பா. அதே மாதிரி இதை வந்து என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணனோட ஹாமே ஹா நாமே நா, இது வந்து அர்ஜுனன் செய்வான் அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணர் ஆமான்னு சொன்னா ஆமா, இல்லைன்னா இல்லை. இது அர்ஜுனனுக்குன்னு தனிப்பட்ட கருத்து கிடையாதாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதே தானா. ஆக அர்ஜுனனோட சிறப்பை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே போகலாம். அப்ப அர்ஜுனன் போயிடுவான். திருப்பி வரும்போது துரோணாச்சாரியார் கேட்பாரு, யார் யார் அந்த மரத்துல என்னென்ன குறி வச்சிங்க? அப்போ ஒருத்தர் இலைன்னு வாங்க, ஒருத்தர் கிளைன்னு வாங்க, ஒருத்தர் பழம்னு வாங்க, ஒருத்தர் காயின்னு வாங்க. அப்ப அர்ஜுனன் சொல்லுவான், நான் வந்து குறி வைக்கிறேன் அப்படின்னு குருவே அப்படின்னு சொல்லும்போது துரியோதனன் சொல்லுவான், நீ பாடம் நடத்தும் போதே இல்லை, உன்னால எப்படி முடியும் அப்படின் போது என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறி வைப்பான். அப்ப துரோணாச்சாரியார் கேட்பாரு, நீ என்ன குறி வைக்கிற அப்படின்னும் போது அந்த மரக்கலையில மேல இருக்க கிளையில ஒரு சின்ன குருவி இருக்கு, அந்த குருவினோட கண்ணை குறி வைக்கிறேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுவான். குறி வச்சு அந்த கண்ணில் வந்து பாத்தீங்கன்னா அம்பும் எய்துவான். இப்ப துரோணாச்சாரியார் எல்லா சீடர்களையும் பார்ப்பாங்க, எல்லாரும் தலை குனிவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொண்ட இலக்கு அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. அந்த இலக்கை அடையிற வரைக்கும் ஓயக்கூடாது. நம்மளோட இலக்கை அடையிற ஒரு குறியும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அர்ஜுனன் அம்பு எய்தறதுக்கு குறி வச்சான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். இது அர்ஜுனனை வச்சு நம்ம சொல்லிட்டோம். இது வந்து பாருங்க, அர்ஜுனன் வில்லுக்கு விஜயன், அவனோட ஒரு வீர தீரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செயல்கள் எல்லாம் இன்றளவும் வந்து பேசப்படுது, போற்றப்படுது, ரைட்டு. இது எல்லாத்துக்கும் மேல ஒன்றும் இல்லைங்க, நம்மள மாதிரி ஆறறிவு கூட கிடையாது. ஒரு கொக்கு, கொக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆத்தங்கரையோரம் ஒத்த காலில் நின்றுட்டே இருக்கும்.
நிறைய மீன்கள் அந்த ஆற்றுல ஓடும், அது எடுக்கவே எடுக்காது. ஒரு மீன் நல்ல பெருசாக இருக்கும், அதை சாப்பிட்டா அது வயிறு நிறைஞ்சிடும் அப்படின்னும் போது அதை கொத்திட்டு டக்குன்னு ஓடிடும். அந்த கொக்குக்கு இருக்கிற அறிவு, தெளிவு, புத்திசாலித்தனம் நமக்கு இருந்தா கூட நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு தாம்மா சொல்லணும்.
Super ma'am, super. ரொம்ப அருமையான விஷயமா சொன்னீங்க. என்ன சீக்ரெட் அப்படின்னு கேட்டேன். இது நீங்க சொன்னது எல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு லேசினஸ், ஒரு சின்ன ஒரு மந்தத்தன்மை இருந்தா நம்ம லைஃபே மாறிடும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொன்னீங்க. குறிப்பா அர்ஜுனனை வச்சு சொன்ன உதாரணம் வந்து வெகு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.